இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, 18க்கு வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். எங்கள் ஊர்லேயே வந்து தீர்த்தக்குளம்ன்ற கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. அங்கே வந்து தீர்த்த குளத்துல தண்ணி இருக்கும். தண்ணி இல்லாதப்ப பக்கத்து கிணத்துலேருந்து எடுத்து விட்டு தண்ணி இருப்பாங்க. அதில் வந்து தீர்த்தம் போட்டு மற்ற ஊர்க்காரெலாம் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. காலையிலேயே வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். சரி, இங்கே வந்து சாமி கும்பிட்டு இன்னொரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை. எங்கள் ஊரில் வந்து எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊர்லேருந்தே நடந்து போவாங்க. காட்டு வழியாக போகணும். அந்த கோயிலுக்கு நான் வந்து ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசைப்பட்டுருந்தேன். ஆனால் போகவே முடியல. நான் சின்ன வயசாக இருக்கும்போது மற்றவங்க போகும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நாம்பளும் போகணும், நாம்பளும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு. அந்த ஆசை இப்போ நிறைவேறிடுச்சு. எது ஒன்றுமே நம்ம பிளான் பண்ணால் நடக்காது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நான் ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணால் கூட அது நடக்கவே நடக்காது. ஆனால் எந்த பிளானும் பண்ணவே இல்லை. எதாச்சும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களான்னு கேட்டோடனே எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த கோயிலுக்கு தான் போயிட்டே இருக்கிறோம். எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தொலைவு தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, சொன்னதுனால எனக்கும் அந்தளவுக்கு தெரியல. எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சின்ன வயசில் போயிருக்காங்களாம். அதனால் அவங்களுக்கு தொலைவாக பக்கன்றாங்க. ஆனால் எனக்கு அது பக்கம் மாதிரி தெரியல. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த சைடு ஒரு ரோடு இருக்குதுங்க இல்லையா, அதுலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் வரணும். இங்கே நல்லா பார்த்தா தெரியும். ரொம்ப தொலைவு, ரொம்ப காடு, கொடி தடமாக இருக்குது. அப்புறம் ஆறு ஓட போகிறதோ அந்த ஓட ஓரமாக கூட ரோடு வருது. அது வழியாக தான் நம்ம வரணும். எப்படியோ வந்து கிட்டத்தட்ட பக்கம் வந்தாச்சு. அப்புறம் கோயில் பக்கம் வந்தப்புறம் ரொம்ப கூட்டம். இந்த கோயில் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து தேவரூத்து பள்ளம்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு அதிகமாக வந்து இந்த பக்கம் அதியமான் கோட்டை பக்கம், நல்லம்பள்ளி பக்கம் இருந்து தான் அதிகமாக வராங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த சைடுலேருந்து வரும்போது ரோடு நல்லா இருக்குது, அதனால் அவங்க வந்துடுறாங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் மேக்ஸிமம் இப்போ கூட எங்கள் ஊர் பசங்க, என்னோடய டியூஷன் பசங்க கூட நடந்து தான் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. நானும் பசங்களை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்துட்டேன். மேடாக இருக்குது, கீழே பள்ளத்தில் தான் இருக்குது. ஏன்னா அது ஆற்றோரமாக தான் இருக்குது அந்த கோயில். மாரியம்மன் கோயிலுன்னு சொல்கிறாங்க. நிறைய கடை இருந்துச்சு. போகிற வழியில் இருந்த கடையெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போனோங்க. இங்கே வந்து வேண்டிட்டு போனால் என்ன நம்ம நினச்சிட்டு வேண்டியிருக்கோங்களோ அதெல்லாம் நிறைவேறிடுமாம். இந்த டைமில் வந்து இங்கே வந்து ஒரு கிணறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் வரும்போது வந்து கிணத்துல அவ்வளோவா தண்ணி இருக்காதுன்னாங்க. ஆனால் இப்போ வந்து தண்ணி அதிகமாக இருந்துச்சு. அந்த தீர்த்தத்தை போட்டுட்டு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போவாங்க. பக்கமே வந்து ஊரில் இருக்கிற மாரியம்மன் சாமி தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாமி எல்லா சாமியும் இருந்தது. எல்லா சாமிக்குமே வந்து அவங்கவுங்க வேண்டுதல் வச்சுருந்ததெல்லாம் செஞ்சாங்க. இங்கே மேக்ஸிமம் வந்து காலையிலே அன்னதானம் முடிஞ்சிட்டுக்குது. அங்கே நம்ம ஊர் கோயிலில் தான் அன்னதானம் கிடைக்குன்னு பார்த்தா அங்கேயும் கிடைக்கல. இங்கே வந்தாலும் இங்கேயும் முடிஞ்சிருச்சு. ஆனால் மற்றவங்க வந்து வேண்டிக்கினவங்க வந்து பாயாசம், கூழ், அப்புறம் வந்து சாதம் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கிணறு இருக்கிற இடத்துக்கு தான் நான் போயிட்டே இருக்கிறேன்.
கிணறு வந்து ரொம்ப கீழே இருக்குது. எல்லாம் லைனாக போயிட்டே இருக்கிறாங்க பாரு. ரெண்டே ரெண்டு வாளி மட்டும்தான் இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே சின்ன வயசாக தண்ணி இல்லாதப்ப எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற கிணத்துல வந்து இந்த மாதிரி தூண்டில் போட்டு மேலே வந்து இழுத்து தான் நாங்கள் தண்ணியே யூஸ் பண்ணுவோம். அது ரொம்ப கருப்பாக இருந்தால் கூட தண்ணி இல்லாத சமயத்தில் அந்த தண்ணி தான் எங்களுக்கு பயன்படும். எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. இவ்வளோ கூட்டத்தில் நாம் போட்டு இழுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச பசங்க இல்லை நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எடுத்து வச்சுங்கிறதுலே தீர்த்தத்தை தெளிச்சிட்டு வந்துட்டோம். அதுவும் ஒரு சிலர்லாம் ரெண்டே தோணி தான் இருக்குது, அதுலேயே எடுத்து எடுத்து மொண்டு மொண்டு குளிச்சுட்டே வராங்க. அப்புறம் இந்த சைடு வந்தப்போ சாட்டை அடிச்சிருந்தாங்க. இந்த சாட்டை அடிக்கிறது என்னோடய வீட்டுக்காரரை கூப்பிட்டாங்க, அவங்க வரதில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நவகிரகத்தை வந்து சுற்றி வந்தால் நல்லதுன்னாங்க. சின்னதாக தான் இருந்தது, ஆனால் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதனால் அதையும் போய் ஒரு மூணு ரவுண்டு அடிச்சுட்டு வெளியே வந்தோடனே பாயாசம் கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு வந்து தம்பிங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க பொம்மை கேட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை கேட்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு பொம்மையே கண்ணில் காட்டாமல் இந்த பக்கம் வந்துட்டு சரி பொரி மட்டும் வாங்கிக்கிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நான் வந்து நாகப்பழம் இருக்குன்னு தான் எதிர்பார்த்து வந்தேன். எங்கள் ஊர்லேயே நாகப்பழம் விற்றாங்க. ஆனால் இருந்தாலும் இது காட்டு பக்கம் இருக்கிறதுனால நாவல் பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே வாங்கலாம்னு வந்தேங்க. ஆனால் பட் நாவல் பழம் கிடைக்கவே இல்லையா. சாப்பாடெல்லாம் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க.